ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சந்திர பிந்து வந்தால் எப்படி வாசிக்கணும்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? முதல் வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டிருந்தது இங் சவுண்டில் வாசிக்கணும்னு சொல்லி ஒரு 8 வேர்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இப்போ அதுலேயே சில வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது எப்படி வாசிக்கிறதுன்னு சொல்கிறேன். அந்த இங் சவுண்டே எல்லாத்துக்கும் வராது. இப்போ பாருங்கள், பார்க்குறோம். இப்போ இது வந்து என்னது? ஊ என்ற உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு அடுத்து என்ன வந்திருக்கு? டா. ஃபஸ்ட்டு டா. இப்போ இந்த ஊ இந்த டாவை ரிலேட்டடாக வச்சு சொல்லணும். ஊன்ட்டு. டா ரிலேட்டடாக வந்து எப்படி வரும்? ஊன்ட்டுன்னு தானே வரும். அப்போ ஊ இன் இட். அப்போ அது இங் வராது, ஊன்ட்டு. ஊன்ட்டுனா ஒட்டகம். அடுத்து பாருங்க, தா, தேர்டு தா. இது தா த தா தா, தேர்டு தா. தேர்டு தாக்கு மேலே சந்திரபிந்து வந்திருக்கு, ஃபஸ்ட்டு தா வந்திருக்கு. அப்போ பாருங்க, தாந்து தாந்து இந்த தாவை ரிலேட்டடாக வச்சு வரும். இத்து வந்து இத்து சவுண்டு. அப்போ தாந்து தாந்து தான் வரும், தாந்துன்னு வராது, இங்கே வராது. இப்போ தாந்த் தாந்துனா பற்கள். அதே போல் பாருங்க, இது ஃபஸ்ட்டு கா, ஃபஸ்ட்டு கா பக்கத்தில் லைனு கா. அப்போ மேலே சந்திரபிந்து பா. இந்த பாவை ரிலேட்டடாக வச்சு சொல்லணும். பா அப்படிங்கும் போது இது இப்பு சவுண்டு. அப்போ காம்பு. காம்புனா இம்மு வருது, இங் வரல. காம்பு, காம்புனா நடுக்கம். அடுத்து பாருங்க, சா. சாக்கு மேலே சந்திரபிந்து பா. அப்போ பாவனா இப்பு சொல்லணும். அப்போ சாம்பு, சாம்புனா பாம்பு. அதே போலதான் ஊ, உயிரெழுத்து ஊ. ஊக்கு மேலே சந்திரபிந்து ஃபஸ்ட்டு சா. ஃபஸ்ட்டு சாங்கும் போது இந்த சாவை மையமாக வச்சு நம்ம சொல்லணும். ஊஞ்சா. அப்போ இங் வரல, இல்லை இஞ்சு தான் வருது. ஊஞ்சா உயரம். அடுத்து பாருங்க, சா, இது டா, தேர்டு டா. டாகும் போது சாண்டு சாண்டு. இந்த டாவை மையமாக வச்சு சொல்லுது. சாண்டு சாண்டுன்னா காளை மாடு. அடுத்து பாருங்க, காண்டா காண்டா காண்டா. இங் வருது பார்த்தீங்களா? இங் வரல, காண்டா. அந்த டாவை மையமாக வச்சு சொல்லணும். காண்டா முள்ளு. அடுத்து பாருங்க, டூ, கீழே சுழி வந்திருக்கு, டூ. ஃபோர்த்து இதே தேர்ட் ஆல டூ, இது டா, இது நா. அப்போ மேலே சந்திரபிந்து வந்திருக்கு, டூண்டுனா.